அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
உட்காரு, உட்கார் சாமி, உட்கார், உட்கார் சாமி, உட்கார்.
காற்று கொடுத்த காற்று கொடுத்து மூடி வச்சது,
அப்படியே அடிச்சிடு. இந்தா இந்தா
தின்ன கொடுத்தது, வண்ணம் அடித்த வண்ணமிடிச்சது, அடக்கோ
இந்தா, மேலே வச்சிருக்கேன் பாரு.
அடக்கோடுத்து கட்டளை போட்டது.
சரி, அங்கே இருக்கேன்.
இயற்கை அன்னை. நன் நன்றி மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வா நாய்க்குட்டி, கழுத்து மணியை கட்டுவேன், கறிய சோறு போடுவேன், எங்கள் வீட்டை பார்த்திட சின்னவான வாழ்ந்திட. நன்றி மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மா மாலை வணக்கம். பட படக்கதையை படிப்பேன். போட்டிக்கு வருகிறாயா? உன்னால் ஓட முடியவில்லையா? என் ஏன் கவலையாக இருக்கிறாய்? என் பொம்மை மிகுந்த ஆழத்தில் விழு விழுந்து விட்டது. நான் எடுத்து தருகிறேன். இதோ உன் பொம்மை. ஐ, என்னால் வேகமாக ஓட முடிகிறது. உன்னால் ஆ- ஆ- ஆழத்தில் நீந்த முடிகிறது. ஆமாம் நண்பா, நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாசில்லாத உலகம் படைப்போம். ஆசிரியர் வகுப்பினுள் நுழைந்தார். அவரது கையில் ஓர் அழைப்பிதழ் இருந்தது. அது என்னவாக இருக்கும் என்று ஆவல் மாணவர்களின் முகத்தில் பளிச்சிட்டது. மெல்ல எழுந்தான் முகிலன். அது என்ன அழைப்பிதழ் ஐயா என்று கேட்டான். மாணவர்களே, நமது மாவட்ட கல்வித்துறை சார்பில் அறிவியல் திருவிழா நடைபெற உள்ளது. உங்களுடைய உங்களுடைய புதுமையான படைப்புகளை அவ்விழாவில் காட்சிப்படுத்தலாம். சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் உண்டு. நம் பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு இது என்றபடி கையில் உள்ள அழைப்பிதழை முகிலனிடம் கொடுத்து படிக்கச் சொன்னார் ஆசிரியர். முகிலன் படிப்பதை ஆர்வமுடன் கேட்ட மாணவர்கள் நாம் என்னென்ன மாதிரியெல்லாம் உருவாக்கலாம் என்று சிந்திக்க தொடங்கினர். நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி சிவானி. நான் முதல் வகுப்பு படிக்கிறேன். கிளி கிளி சிரிப்பு சிரிப்பு சிரிப்பு, விளிம்பு விளிம்பு, பாணி பனி, இன் இன் தாயும் தம்பி தம்பி, அ ரு அருசி அரிசி, நீ ல நில இல் நிழல், இத் ஈ தீ இத்தி ரி தாய் ஈ தை எர் தயர். வீசி விசி ரி விசிறி.
ம்.
காயல் கல் இன் கல் லிமன்.
ஏன் பேச மாட்டியா?
காய் இ காய் இக்கு காய் கரி காய் கரி.
ம்? இல்லை. வாயில குடிக்கிறியா? ம்.
க எல் காய்
இது உனக்கு என்ன விளையாட்டுல என்ன கொடுத்தா?
ம காய் கல்மா.
அப்பா பேசக்கூடாது.
க லி களி ம களிம இன் களிமண். நன்றி மகிழ்ச்சி.